வணக்கம். இதுதான் எங்கள் நெல்லையப்பர் கோயிலில் உள்ள வாகனமான அன்னப்பட்சி. இந்த அன்னம் வந்து கிட்டத்தட்ட மயில் மாதிரி தான் இருக்கும். வித்தியாசம் வந்து இதனுடைய வாயில வந்து அந்த ஒரு இது வருது பார்த்தீங்களா, அந்த நெளிவு மாதிரி அப்படியே ஒன்று தெரியுதா, அதுதான் உங்களுக்கு அந்த வித்தியாசம். தலைக்கு மேலே உள்ள கொண்டையும் பார்த்தீங்கன்னா இதனுடைய இது வித்தியாசமாக இருக்கும். தோகையினுடைய அமைப்பும் வித்தியாசமாக இருக்கும். இந்த அன்னப்பறவை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, பாலும் தண்ணியும் கலந்தா இந்த அன்னப்பட்சி தனித்தனியாக பிரிச்சிரும்னு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. அதாவது என்ன காரணம் அப்படின்னா, தாமரை தண்டு இருக்குல்ல, இது தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய பறவை. அந்த தாமரை தண்டை கடிக்கும்போது அதுல இருந்து ஒரு பால் வரும் பார்த்தீங்களா, அது தண்ணியில் விழுறதுக்கு முன்னாடியே இது குடிச்சிருமா. ஆனால் அதை தான் நம்ம மக்கள் மாற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க, பாலும் தண்ணியும் கலந்து வச்சா அன்னப்பட்சி பிரிச்சிரும்னு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. தங்கத்தில் உள்ள அன்னம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.